வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, மரணப்படுக்கையில் ராவணன் ராமனிடம் கூறியதென்ன? ராமருக்கு பிடித்த தோஷங்கள் எவை? ராவணனிடம் உபதேசம் கேட்ட ராமர். ராவணனோ ஒரு சிறந்த சிவபக்தர். சீதையை மீட்கும் போரில் ராமனால் வதைக்கப்பட்டார் ராவணன். ராமன் மரணப்படுக்கையில் இருந்த ராவணனின் காலடியில் பவ்யமாக அமர்ந்து, இலங்கேஸ்வரா, தங்களுடைய ஞானம் தங்களோடு அழிந்துவிடக் கூடாது. என் மூலம் இந்த உலகம் பயன்பெற உங்களுடைய ஞானத்தை உபதேசிக்க வேண்டும் என்று வேண்டினார். ராவணனும் ராமருக்கு உபதேசித்தார். ஒன்று, உன்னுடைய சாரதியிடமோ வாயிற்காப்போனிடமோ சகோதரனிடமோ பகை கொள்ளாதே, உடனிருந்தே கொள்வார்கள் என்றார். இரண்டு, தொடர்ந்து நீ வெற்றி வாகை சூடினாலும் எப்பொழுதுமே வெல்வோம் என்று எண்ணாதே. மூன்று, உன்னுடைய குற்றங்களை சுட்டிக்காட்டும் நண்பனை நம்பு. நான்கு, நான் அனுமனை சிறியவன் என்று எடை போட்டது போல எதிரியை எளியவன் என்று எடை போட்டு விடாதே. ஐந்து, வானின் நட்சத்திரங்களை வளைக்க முடியும் என்று நம்பாதே, ஏனெனில் அவை உன்னுடைய வழிகாட்டிகள். ஆறு, இறைவனை விரும்பினாலும் மறுத்தாலும் அதனை முழுமையாகச் செய். இவ்வாறு ராவணன் ராமனுக்கு உபதேசம் செய்தார். ராவணனிடம் குணம் கெட்டு போய் கீழானதாக இருந்தது. ஆனால் அவருடைய பலமும் பக்தியும் அனைவரை விடவும் உயர்வானதாகவே அமைந்திருந்தது. அவருடைய அதீத பக்தி அவரிடம் இருந்த காரணத்தினால்தான் ராவணனை வதம் செய்த ராமபிரானுக்கு மூன்று விதமான தோஷங்கள் ஏற்பட்டது. அவையே பிரம்மஹத்தி தோஷம், வீரஹத்தி தோஷம், சாயாஹத்தி தோஷம் என்பன. ராவணனோ அசுரகுலத்தில் வாழ்ந்தாலும் பிராமண குலத்தில் தோன்றியவர். ஆகையால்தான் அவரை கொன்ற ராமபிரானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து கொண்டது. மேலும் ராவணன் மிகச்சிறந்த மாவீரனாக அறியப்பட்டவர். கார்த்தவீரியராஜன், வாலி ஆகிய இருவரையும் தவிர தன்னுடன் போரிட்ட அனைவரையும் வெற்றி கொண்டவர். ஒரு சிறந்த வீரனை கொன்றதால் ராமருக்கு வீரகத்தி தோஷம் உண்டானது. மூன்றாவதாக ராவணன் சிறந்த சிவபக்தன், வீணை வாசிப்பதில் வல்லமை படைத்தவன். அதுவும் சாமகானம் பாடுவதற்கு அவருக்கு நிகராக எவருமே இல்லை. இதனை சாயை என்பார்கள். சாயை என்பது ஒரு ஒளியை குறிக்கும். ஒளி போன்ற பெருமை வாய்ந்த குணங்களை குறிப்பிடும். சாயை போன்ற ராவணனை கொன்றதால் சாயாகத்தி தோஷமும் ராமரை பற்றி கொண்டது. சாயாகத்தி தோஷம் நீங்க பட்டீஸ்வரத்தில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டார் ராமபிரான். அதுபோலவே வீரகத்தி தோஷம் விலக வேதாரண்யம் என்ற திருத்தலத்தில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து பூஜித்தார். பிரம்மஹத்தி தோஷம் நீங்குவதற்கு ராமேஸ்வரத்தில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்தார். என்ன நேயர்களே, இப்பொழுது அறிந்து கொண்டீர்களா? மரண படுக்கையில் இருந்த ராவணன் ராமரிடம் கூறியதென்ன? ராமருக்கு பிடித்த தோஷங்கள் எவை என்று? மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.